நூறாவது மலசலகூடம் கட்டி நிறைவு பெற்ற சாதனை விழா இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த மலசலகூடங்களை கட்டுவதற்காக கட்டடப் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஏ அவர்கள், அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த லரி அக்கா அவர்கள், அதே போன்று அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த துவான் அவர்கள், அதே போன்று மலையகத்தைச் சேர்ந்த தயானி அக்கா அவர்கள், அதே போன்று வடக்கு போர்முனை தளபதிகளாக விளங்கிய அந்த சர்மிளா அக்கா மற்றும் அவரது கணவர் தம்பான் அவர்கள் மற்றும் ரக்ஷண்ணை ஆகியோருக்கு இந்த வழி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவற்றுடன் மணிமந்தளத்திலே ஆதரவாக இருந்து செயல்பட்ட எமது மொடரேட்டர் செல்வன் அவர்கள் மற்றும் அண்ணன் எஸ்பி அவர்களுக்கும் இந்த வழியில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் இந்த நூற்றி ஒரு மலசல கூடங்கள் கட்டி முடிப்பதற்காக பின்னணியில் உதவி புரிந்த எங்களது உதவி செய்த அத்தனை உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அள்ளி அள்ளி வழங்கிய இந்த நிதி உதவியின் ஊடாகவே இந்த உதவி திட்டங்கள் இங்கே வழங்க முடிந்தது. பலர் பல மலசல கூடங்களை கட்டி அசைத்து இருக்கிறீர்கள். அனைவருக்கும் இந்த வழியிலே மீளவும் ஒரு முறை நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இல்லை என்றில் நாங்கள் இல்லை. எனவே நிதி தந்து உதவிய அத்தனை உறவுகள் கால் பதிந்து நெஞ்சு பதிந்து வன்னிவந்தனாகிய நானும் இந்த தளமும் உங்களிடம் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இன்றைய மகிழ்ச்சியை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அதே வழியில் இந்த நிகழ்வுக்கு இன்றைய கேக் வெட்டி அதே போல உணவு கொடுத்து வழங்கிய ரக்ஷனாவுக்கும் அண்ணன் சர்மிளா அக்கா சர்மிளா அக்காவுக்கும் தம்பானைக்கும் மீளவும் நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி. இன்றைய நாள் இந்த நாள் இனிமையான நாள். உங்களது ஆதரவுக்கு மிக்க நன்றி உறவுகளே. நன்றி நன்றி.
எல்லாரும் முடியுங்க கையில். சரி, எடுங்கப்பா. கத்திய காட்டணும்னா பயமா கிடக்கு.
உள்ளவர்கள் அன்பேண்டாய் கொடுக்கின்ற தங்க வன்னி மைந்தன் காக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசமே தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ, வாழ வந்தால்.
பறந்து நின்றால் ஏழை குடில்கள் பாய்வதோ, ஆழ வந்தால் பறந்து நின்றால் ஏழை குடில்கள் பாய்வதோ, என்ன செய்வோம்?
வன்னிமைந்தன் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டங்கள் அடிப்படையில், அதாவது மலசலகூடம் அமைத்தல், வீடுகள் புனரமைத்து கொடுத்தல், கல்விக்கான உதவிக்கரம் என்று பல வகையான உதவி திட்டங்களை வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக இலங்கை பூராகவும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் செய்து வருவதில் பெருமை அடைகிறோம். அந்த வகையில் எமது திட்டத்தின் அடிப்படையில் நூறு மலசல கூடங்களை கட்டி கொடுப்பது என்பது எமது திட்டங்களில் ஒன்றாகும். அதை அந்த அதனை நிறைவு செய்யும் முகமாக இன்று நூறாவது மலசலகூடம் திறப்பு விழா மிகவும் விமர்சையாக வவுனியா ஆச்சிபுரம் கிராமத்தில் உள்ள முன்பள்ளி அந்தோனியார் புனித அந்தோனியார் முன்பள்ளியில் இடம்பெற்றது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதையொட்டு எமது வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் பெருமை அடைகின்றது. அந்த வகையில் இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக எமது வடமாகாணத்தின் இணைப்பாளராக நான் செயற்பட்டு வருவதில் பெருமிதம் அடைகிறேன். அந்த வகையில் எமது வன்னிமைந்தன் டிக்டாக் தளமூடாக எமது வடமாகாணத்தில் நாடு பூராகவும் வழங்கப்பட்ட மலசல கூடங்கள் வழங்கப்பட்டு வரு வழங்கப்பட்டிருக்கின்றன. அதாவது மலையகம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு போன்ற பகுதிகளிலும் இந்த மலசலகூட திட்டம் வழங்கப்பட்டிருந்த போதிலும் வடமாகாணத்தில் அதிகமான மலசல கூடங்கள், வீடு புனரமைப்பு மற்றும் கல்விக்கான உதவி திட்டங்களை வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் செய்து வருகின்றது. அதை வன்னிமைந்தன் தளத்தினூடாக வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக மைந்தண்ணா அவர்களின் செயற்திட்டத்தின் கீழ் நான் செயற்பட்டதில் பெருமிதம் அடைகிறேன். இதற்காக எமக்கான இந்த உதவி திட்டங்களுக்கான நிதியை எமக்காக வழங்கி வைத்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இந்நேரத்தில் நாம் நன்றி கூறி அவர்களை கௌரவப்படுத்த கடமைப்பட்டுள்ளோம். அந்த வகையில் நாம் கௌரவப்படுத்த அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக இன்று இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் அந்த செயற்பாட்டை நாங்கள் மகிழ்விக்கும் தருணத்தில் இந்த முன்பள்ளி மாணவர்களுடன் இந்த செயற்பாட்டை இந்த நிகழ்வை கேக் வெட்டி நாங்கள் கொண்டாடுவதில் பெருமிதம் அடைகின்றோம். பலருக்கு நாங்கள் நன்றி கூற வேண்டிய கடமை இருக்கின்றது. எம்மோடு பயணித்த அனைவருக்கும், வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பயணித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். எனக்காகவும் நான் இந்த வேலை திட்டத்தில் தொடர்ந்த காலந்தொட்டு இன்று வரை நூறாவது மனசுலக்கூடம் வரை நான் பயணங்கள் செல்கின்ற வேலைகளிலும் என்னோடு துணை இருந்த எனது கணவர் உட்பட எனது வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் இருக்கும் உறவுகள் எனது நலம் காக்க கவனமாக செல்லுங்கள், கவனமாக வாருங்கள். என்னோடு துணை நின்ற வன்னிமைந்தன் அண்ணாவிற்கும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் இருக்கும் உறவுகளுக்கும் நாங்கள் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளோம். அந்த வகையில் எமது சிரம் தாழ்ந்த நன்றிகளை வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் இருக்கும் உறவுகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மலசலகூடம் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவியானது எமது வடமாகாணத்தில் அதிகமான அளவில் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், பாடசாலை உபகரணங்கள் மற்றது பாதணிகள், வீடுகள் புனரமைப்பு என்பன கேட்டதற்கு இணங்க கேட்டு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் இவர்களது தேவைகளை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்து வை- வைத்துள்ளீர்கள். அதனை எப்போதும் எமது இந்த வடமாகாணத்தில் இருக்கும் உதவி பெற்ற உறவுகள் மறக்காது என்பதையும் இந்த இடத்தில் நான் தெரிவிப்பதில் பெருமிதம் அடைகின்றேன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க?